நீங்கள் நலமா திட்டத்தில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி பயனாளிகளிடையே கைபேசி வாயிலாக உரையாடினார். திண்டுக்கல் முதலமைச்சர் நீங்கள் நலமா திட்டத்தை தொடங்கியதை அடுத்து திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி பயனாளிகளிடையே கைபேசி வாயிலாக கலந்துரையாடினார். இது தமிழக அரசின் திட்டங்களால் பயன்பெற்று மகிழ்ச்சியுடன் இருப்பதாக பயனாளிகளும் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் நாயுடு மண்டபத்தில் நடைபெற்ற விழாவில் 699 பயனாளிகளுக்கு 3,12,00,000 மதிப்பிலான இலவச வீட்டுமனை பட்டாக்கள் மற்றும் பல்வேறு திட்டங்களின் கீழ் 2552 பயனாளிகளுக்கு 26.84 லட்சம் கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் என மொத்தம் 3251 பயனாளிகளுக்கு 29,96,00,000 மதிப்பீட்டிலான அரசின் நலத்திட்ட உதவிகளை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி, பாராளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி, பழனி சட்டமன்ற உறுப்பினர் ஐ.பி. செந்தில்குமார், திண்டுக்கல் மாநகராட்சி மேயர் இளமதி, மாவட்ட வருவாய் அலுவலர் ஷேக் மொய்தீன், மாநகராட்சி துணை மேயர் ராஜப்பா உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இல்லாமல் கூட்டுறவுத்துறை மூலமாக ஏறத்தாழ 2000 பேருக்கு மேல் இங்கே பயன்பெற இருக்கிறார்கள். குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தளபதியார் அவர்கள் அரசு பொறுப்பேற்று இன்றைக்கு மகளிர்களை பார்த்து நீங்கள் நலமா என்கிற அந்த கேள்விக்கு கேட்டு அவர்களுக்கு என்னென்ன கோரிக்கை வைக்கின்றார்களோ அதையெல்லாம் நிறைவேற்றிட வேண்டும் என்பதற்காக ஒரு தலை சிறந்த திட்டத்தை இன்றைக்கு துவங்கி வைத்திருக்கிறார்கள். காரணம், தமிழ்நாட்டில் இருக்கின்ற கோடான கோடி 8 கோடி மக்களும் நலமாக வாழ வேண்டும் என்பது அனைத்து திட்டங்களையும் தீட்டி அதை உறுதியாக செயல்படுத்துகின்ற ஒரே முதலமைச்சர் இந்தியாவிலே தளபதியார் மு.க. ஸ்டாலினை தவிர வேறு யாரும் கிடையாது என்கிற அளவிற்கு இன்றைக்கு ஒரு சிறப்பான திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
திராவிடம் தந்த தலைவா, தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வா, கலைஞரின் அன்பு புதல்வா, நல்விடியலை தந்திடு கதிரவா. திராவிடம் தந்த தலைவா, தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வா, கலைஞரின் அன்பு புதல்வா, நல்விடியலை தந்திடு கதிரவா. தளபதி தளபதி எங்கள் தளபதி, தளபதி தளபதி தமிழ்நாட்டின் அதிபதி. திராவிடம் தந்த தலைவா, தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வா, எங்கள் தலைவா.